வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காதாடு, எல்லா கொடியாடு, நாட்டாடு எல்லாமே கிடந்துச்சு. அதை பூராமே என்ன விலைவாசி என்னன்றதை கேட்டிருக்கேன். அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆடுகளோட விலை மதிப்பு என்னன்றது தெரியும். ரெண்டாவது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். அவர்கிட்ட நம்ம என்னன்ற கேட்போம் விலைவாசியை.
இந்த ஆடு வந்து 11 ரூபா விலை சொல்றாங்க. இந்த மர ஆடு வந்து 13 ரூபா விலை சொல்லிக்கிறேன். ஆமா, அது வந்து 9 ரூபா விலை சொல்லிக்கிறேன். அது 9 ரூபா தான் விலை சொல்லுங்க. ஆமா, இது வந்து 14 ரூபா விலை சொல்லிக்கிறேன். ஆமா, இந்த விலை வந்து 30 ரூபா விலை சொல்லிக்கிறேன். அந்த ஆடு வந்து 25 கிலோ விழுகும். அங்கிட்டு இருக்க வந்து 12 கிலோ விழுகும். கொடுப்போம், அனுசரிச்சு கொடுப்போம். ஒரு 500 1000 குறைச்சு கொடுப்போம். 13 ரூபா விலை சொன்னேன். லாஸ்ட் 11 ரூபான்னா கொடுப்பேன். இல்லை, சந்தை ஆடு தான். 70 94 14 30 57. சின்ராஸ், காஞ்சிரமேட்டை. மொத்த சேல்ஸும் கொடுப்போம்ண்ணே. ஆமா, சரிங்கண்ணே.